நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கும்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய ஏகநாயனாம் அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றியவனாக தொடங்குகின்றேன். அவனது வற்றாத கருணையும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் அவனது எதிர் வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை செயல் வீரர் மேதை சையத் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் என் எஸ் அஜ்மல் கான் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ஜலீல் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மற்றொரு மாவட்ட துணை செயலாளர் ஃபைசல் அகமது அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் எஸ் அஜ்மல் கான் அவர்களே, சமுதாய கட்டமைப்பை வலிமை பெறச் செய்வதற்காக இன்றைக்கு நாட்டை நீங்கள் உற்று நோக்கினால் கால் நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலே இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது எத்தகைய தேவைகள் இந்த இயக்கத்தை உந்தி தள்ளினவோ அதைவிட அதிகமான தேவை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு இயக்கம் எப்பொழுது சமுதாயத்திற்கு தேவைப்படும் என்றால் அந்த இயக்கத்திற்கு திருத்திக் கொள்ள வேண்டும், அதற்கு என்ன விலை கேட்டாலும் தருகிறோம் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? என் வலது கையில் சூரியனையும் என்னுடைய இடது கையில் சந்திரனையும் வைத்தால் கூட நான் என்னுடைய சத்திய பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்ள மாட்டேன். சத்தியத்தை எடுத்துரைப்பதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர் என்ற கடமையிலிருந்து தவற மாட்டேன் என்று சொன்னார்கள். சூரியனையே கையில் வைத்தால் கூட நாம் நாமாக இருக்க வேண்டும். சூரிய ஒளியிலே கருகி போகின்ற பனித்துளிகளாக இருக்கக்கூடாது. சூரிய ஒளிக்கே சூடு தரக்கூடிய பூத கண்ணாடிகளாக இருக்க வேண்டும். நாம் நாமாக இல்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய மதிப்பை இழந்து விடுவோம். வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஒற்றுமையாக அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒருபோதும் பிரிந்து விடாதீர்கள். உலக ஆசைகள் உங்களை தடுமாற வைத்து விடக்கூடாது. பதவி நாட்டங்கள் உங்கள் மனதில் சலனங்களை விதைத்து விடக்கூடாது.